Hi friends, welcome back to my channel Sorgaboomi Madurai. ஆனி திருமஞ்சனத்தின் சிறப்புகளை பற்றியும் பெண்கள் தீர்க்க சுமங்கலி வரம் கிடைக்க இந்த நாளில் வழிபடும் முறைகளையும் சொல்ல வேண்டிய மந்திரத்தையும் இந்த பதிவில் தெளிவாக பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆல்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஆனி மாதத்தில் கொண்டாடப்படுற மிக முக்கியமான விழாக்களில் ஒன்று ஆனி திருமஞ்சனமாகும். ஆனி திருமஞ்சனம் என்றால் மகா அபிஷேகம், நீராட்டல் என்று பொருள். ஆனி மாதம் உத்திரம் நட்சத்திரத்தில் நடராஜ பெருமானுக்கு நடத்தப்படும் அபிஷேகத்தை தான் நாம் ஆனி திருமஞ்சனம் என்று கொண்டாடுகிறோம். விவசாயம் செழித்தோங்குவதற்காகவும் வளமான வாழ்க்கை அமைய வேண்டும் என்பதற்காகவும் தான் இந்த விழா நடத்தப்படுகின்றது. பொதுவாக நடராஜ பெருமானுக்கு வருடத்தில் 6 முறை மட்டுமே அபிஷேகங்கள் நடத்தப்படுகிறது. இவற்றில் மார்கழி மாத திருவாதிரைக்கு பிறகு சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுவது ஆனி திருமஞ்சனமாகும். ஆனி திருமஞ்சன நாளிலேயே நடராஜ பெருமான் சிவகாம சுந்தரி அம்மையுடன் ஆனந்த திருநடனமாடி தேவர்களுக்கும் பதஞ்சலி முனிவருக்கும் திருக்காட்சி அளித்ததாக புராணங்கள் சொல்கின்றன. இந்த நாளில்தான் தேவர்கள் சிதம்பரம் நடராஜருக்கு பூஜைகள் செய்து வழிபடுவதாக ஐதீகம். இந்த ஆண்டு ஆனி திருமஞ்சனம் ஜூலை 12ஆம் தேதி நாளை வெள்ளிக்கிழமை வருகிறது. ஜூலை 11ஆம் தேதி பகல் 1:47 மணிக்கு துவங்கி ஜூலை 12ஆம் தேதி மாலை 4:20 மணி வரை உத்திரம் நட்சத்திரம் உள்ளது. இந்த ஆண்டு ஆனி உத்திர நட்சத்திர நாளில் வளர்பிறை சஷ்டியும் இணைந்து வருவதால் இது சிவபெருமான் மட்டுமின்றி முருகப்பெருமானையும் வழிபடுவதற்கு ஏற்ற நாளாகும். ஒரு வருடத்தில் நடராஜ பெருமானுக்கு 6 முறைகள் அபிஷேகங்கள் நடைபெற்றாலும் மார்கழி மாதத்தில் நடைபெறும் அபிஷேகத்தை ஆருத்ரா தரிசனம் என்றும் ஆனி மாதத்தில் நடைபெறும் அபிஷேகத்தை ஆனி திருமஞ்சனம் என்றும் கொண்டாடுகிறோம். இந்த 2 அபிஷேகங்களுக்கு மட்டும் அப்படி என்ன சிறப்பு இருக்கிறது என்று பார்த்தால், மார்கழி மாதம் என்பது தேவர்களுடைய காலை பொழுதாகும். இந்த மாதத்தில்தான் தேவர்களும் சிவபெருமானுக்கு அபிஷேகங்கள் பூஜைகள் செய்து வழிபடுவதாக நம்பிக்கை. அதனால் இதை ஆருத்ரா தரிசனம் என்கிறோம். அதே போல ஆனி மாதம் என்பது தேவர்களின் மாலை நேரமாகும். நாம் எப்படி வீட்டில் காலை மாலை 2 வேளையும் விளக்கேற்றி வழிபடுகிறோமோ அதே போல தேவர்களும் தங்களின் மாலை நேரத்தில் சிவபெருமானுக்கு பூஜைகள் அபிஷேகங்கள் செய்து வழிபடுவதாக சொல்லப்படுகிறது. அதனால் தான் நடராஜ பெருமானுக்கு மற்ற அபிஷேகங்கள் அனைத்தும் மாலையிலும் மார்கழி மற்றும் ஆனி மாத அபிஷேகங்கள் காலையிலும் நடத்தப்படுகின்றன. அதனால் தான் இந்த 2 அபிஷேகங்களும் மிக சிறப்பாக சொல்லப்படுகின்றன. இப்போது பெண்களுக்கு தீர்க்க சுமங்கலி வரம் கிடைக்க வழிபடும் முறைகளையும் சொல்ல வேண்டிய மந்திரத்தையும் பற்றி பார்க்கலாம். பெண்கள் இந்த நாளில் முழு உபவாசம் இருந்து மாலையில் சிவன் கோயிலுக்கு சென்று நடராஜ பெருமானை வழிபாடு செய்ய வேண்டும். முழுமையாக உபவாசம் இருக்க முடியாதவர்கள் பால் பழங்கள் மட்டும் எடுத்துக்கொண்டும் இந்த விரதத்தை இருக்கலாம். இப்போது நடராஜ பெருமானுக்கு சொல்ல வேண்டிய மந்திரத்தை பார்க்கலாம். கிருபா சமுத்திர சீமுகம் த்ரிநேத்ரம் ஜடாதரம் பார்வதி வாமபாகம் சதாசிவம் ருக்ரமனந்த ரூபம் சிதம்பரேசம் ஸ்ருதி பாவயாமி. இந்த மந்திரத்தை சொல்ல கஷ்டமாக இருக்குன்னு நினைக்கிறவங்க இந்த மந்திரத்தோட பொருளை மட்டும் கூட சொல்லலாம். இந்த மந்திரத்தோட பொருள் என்னன்னு பார்த்தோன்னா, கருணை கடலும் அழகிய முகத்தை உடையவரும் முக்கண்ணனும் ஜடாமுடி தரித்தவரும் பார்வதி தேவியை இடப்பாகத்தில் கொண்டவரும் எப்பொழுதும் மங்கள மூர்த்தியாய் இருப்பவரும், துன்பத்தை போக்குபவரும், பல உருவங்களை உடையவருமான சிதம்பரநாதனை மனதில் உருவகித்து போற்றுகின்றேன் என்பது இதன் பொருளாகும். இம்மந்திரத்தை வீட்டில் உள்ள நடராஜர் பெருமான் சிலை முன்பும் சொல்லலாம், அல்லது கோவிலுக்கு சென்றும் ஜெபிக்கலாம். மேலும் நாம் இந்த மந்திரத்தை சொல்வதால் சிதம்பரம் நடராஜ பெருமானை தரிசித்த பலனை வீட்டிலிருந்தே பெற முடியும். பெண்கள் ஆனி திருமஞ்சன வைபவங்களில் கலந்து கொண்டு இந்த மந்திரத்தை உச்சரிக்கும் பொழுது நீடூழி வாழ்கின்ற சுமங்கலி பாக்கியத்தை அவர்கள் பெறுகிறார்கள். அத்துடன் இளம் வயதினருக்கு நல்ல இடத்தில் வரன்கள் கூடி வரும் என்பது காலம் காலமாக இருந்து வரும் பக்தர்களின் நம்பிக்கையாக இருக்கிறது. கோயிலுக்கு போக முடியாதவங்க வீட்டிலேயே சிவலிங்கம் வச்சிருந்தா அதற்கு சுத்தமான நீர், பால், பன்னீர், சந்தனம் உள்ளிட்ட பொருட்களை கொண்டு அபிஷேகம் செய்து வழிபடலாம். அதுவும் முடியாதவங்க எளிமையான தண்ணீர் மட்டும் வைத்து அபிஷேகம் செய்து வில்வ இலை படைத்து சிவபெருமானை வழிபடலாம். இப்படி வழிபடுறதுனால நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படும். துன்பங்கள் மாறி இன்பமான வாழ்க்கை அமையும் என்பது நம்பிக்கை. கோவிலில் நடராஜ பெருமானுக்கு நடக்கும் அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பதும் சிவபெருமானின் அருளை எளிமையாக பெறலாம். தேவர்கள் ஈசனை வழிபடும் காலம் என்பதாலேயே இந்த இரண்டு அபிஷேகங்களும் பிரம்ம முகூர்த்த வேளையில் நடத்தப்படுவது வழக்கமாக உள்ளது. இந்த அபிஷேகத்தை தரிசிப்பவர்களின் பாவங்கள் அனைத்தும் நீங்கி சிவபெருமானின் திருவருள் முழுவதுமாக கிடைக்கும். வேண்டிய வரங்களை சிவபெருமான் அள்ளி தருவார் என்பது நம்பிக்கை. ஆனி திருமஞ்சனம் நடைபெறுகின்ற சமயத்தில் 33 கோடி தேவர்களும் நடராஜ பெருமானுக்கு நடைபெறும் அபிஷேகத்தை காண சிவபெருமான் சன்னதியில் எழுந்தருள்வதாக ஐதீகம். ஆனி திருமஞ்சனத்தை கண்ணார கண்டு தரிசித்தால் அனைத்து விதமான துன்பங்களும் நீங்கி பிறவி பிணியிலிருந்து விடுபடலாம். செல்வம் சேரும், வாழ்வில் அனைத்து விதமான நலன்களும் கிடைக்கும் என்பது ஐதீகம். ஆனந்தமயமான வாழ்வை பெற்றுத்தரும் ஆனி திருமஞ்சன தரிசனத்தை நாளைக்கு யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. நாளைக்கு உங்களால் முடிஞ்ச அபிஷேக பொருட்களை நடராஜ பெருமானுக்கு வாங்கி கொடுங்க. உங்களால் முடிஞ்ச 2 பேருக்கு அன்றைய நாளில் அன்னதானம் செய்யுங்க. நடராஜ பெருமானோட அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் நம சிவாய, சிவாய நம. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுட்டு ஆல்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.